நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஆயிரம் உறவுகள் நம்ம சுத்தி இருந்தாலும் ஒரே ஒரு உறவு நல்ல உறவாக உண்மையான உறவாக அமைஞ்சா நம்மளுடைய வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு நல்லது நடக்கும். அப்படி அந்த உறவுகள் ஒவ்வொன்றும் பலவிதம் நம்மளுடைய வாழ்க்கையில. அதுல சில உறவுகளால் உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ இந்த புரட்டாசி மாசத்துல நடக்க போகின்ற நிகழ்வு, கிடைக்க போகும் நல்ல பலன். ஆயிரம் எதிரி இருந்தாலும் அவங்களெல்லாம் வீழ்த்திட்டு நீங்க போய் ராஜ அரியணையில் அமரப்போகின்ற ஒரு நல்ல நேரம். உங்களுடைய நட்சத்திராதிபதி உச்சமடையக்கூடிய ஒரு நேரத்துல மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சியும் இருந்து அதனுடைய முழுமையான பலனை தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேல நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர பிரிச்சு பலன்களும் குரு பிரிச்சு பலன்களும் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலை போய் பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற அப்படின்னு தவறாம சொல்லி புடிச்சுங்க. அவ்வளவுதான். நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான கிரகங்களுடைய பயிற்சி நடந்துகிட்டே தான் இருக்கும். எங்களுக்கு எங்க ஒரு மாற்றமும் நடக்கலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்தில் மாபெரும் நல்லது நிச்சயம் நடந்தே தீரும். யார் தடுத்தாலும் யார் கெடுத்தாலும் அது நடக்கப் போவது உறுதி. சோ அப்படிப்பட்ட மாற்றத்திற்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னா யாருன்னா அது உங்களுடைய நட்சத்திர அதிபதிங்க. சோ revathi நட்சத்திரத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய puthan செப்டம்பர் பதினஞ்சாம் தேதியை peyarchi அடைஞ்சு உங்களுடைய கன்னி ராசிக்கு, அதாவது ஏழாம் இடான கன்னி ராசிக்கு போய் தன்னுடைய உச்ச நிலையை அடைஞ்சிட்டார். சோ அப்படி இருக்கக்கூடிய புதனோடு சூரியனும், அதாவது உங்களுடைய meena ராசிக்கு ஆறாம் வீடான சிம்மத்திற்கு இருக்கக்கூடிய சூரியனும் போய் இணைகிறார். அப்போ meena ராசிக்காரங்களுக்கு ஏழாம் வீட்டுல சூரியன் மற்றும் puthan இந்த இரண்டு கிரகங்களோட இணைவு ஏழில் நடைபெறும். meena ராசியில அமர்ந்திருக்கக்கூடிய சனிவன் வக்ரமா இருக்கிறார். அப்போ சனி பலம் இழந்த இந்த ஒரு சூழலில் சூரியனும் புதனும் ஏழிலிருந்து உங்களை பார்க்கறது மிகப்பெரிய ஒரு யோகம். நினைச்ச மாதிரி படிப்புல ஜெயித்து காட்ட முடியும். கல்வியால் யோகம் உண்டு, கல்வியால் ஒரு நல்லது நடக்கும். உறவுல முக்கியமா வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட உறவு, மாமன் வழி உறவுகள், இந்த இரண்டு உறவுகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில திருப்பங்கள் நடைபெறும். நீங்க ஒரு கடன் பிரச்சனை இருக்கீங்க, ஒரு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கீங்க அப்படின்னா இந்த உறவுகளால் உங்களுக்கும் ஒரு சப்போர்ட் கொடுக்க முடியும். மேலும் சூரியன் அரசாங்க வேலைக்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அதுவும் உங்க ராசிக்கு மீனக்கு ஆறாம் வீடான சிம்மத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம். அவர் ஏழுல அமரும் போது உங்களுடைய அரசாங்க உத்தியோகம் நீங்க நினைச்ச நபர்களால, நீங்க எதிர்பார்த்த நபர்களால உங்களுக்கு ஒருத்தவங்க வாக்குறுதி கொடுத்திருப்பாங்க, இந்த வேலைக்குண்டான ஒத்துழைப்பு, உறுதி, உதவி நான் செய்யறேன்னு. அப்படிப்பட்ட நபர்கள் உங்களுக்கு உதவி செஞ்சு உங்களை அந்த அரசாங்க உத்தியோகத்தில் அமர வைக்கக்கூடிய ஒரு பொன்னான ஒரு காலகட்டம். மேலும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு தொழிலோ அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு கடன் உதவியோ அல்லது அரசாங்க வழிகளில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியமோ, நீங்க யார்கிட்ட அந்த உதவியை எதிர்பார்த்திருக்கீங்களோ அவங்க மூலமாகவே உங்களுக்கு சுமூகமாக நடந்தேறும். ஓகேங்களா? சோ அப்போ முழுமையான முறையில revathi நட்சத்திரக்காரங்களுக்கு ராஜபலன் உண்டு. சோ இது அரசாங்க வேலை மட்டுமல்ல, நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அதிகாரங்கள் அனைத்தையுமே சொல்லும். அப்படி புதியதான ஒரு பொறுப்பில் அமர்ந்து உங்களுக்கு கீழே ரெண்டு பேர் நாலு பேர் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புல நீங்க அமரப்போவது உறுதி. சரிங்களா? இதுவரை மற்றவருடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடந்தீங்க, நீங்க இனிமே ஆர்டர் போடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு மாறுவீங்க. அந்த ஒரு தகுதி, அந்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ஆறுக்குரிய சூரியனை ஏழுல அமர்றதுனால நிச்சயம் இந்த ஒரு நேரத்துல கல்யாண கடன், ஒரு கல்யாணம் பேசி முடிவாகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப உண்டு. திருமண வாழ்க்கை, குறிப்பா வாழ்க்கை துணைக்காக சில கடன் பெற்று சில காரியங்களை செஞ்சு முடிப்பீங்க. அது உங்களுடைய கடமைகள் தான். ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா மிக முக்கியமாக sukiran உடைய பயிற்சி. ஐந்தாம் இட கடகத்தில் இருந்த சுக்கிரபகவான் அப்படி பயிற்சி ஆறாம் இட கேதுவோடு இணைக்கிறார். அப்போ கேதுவோடு இணையும் பொழுது நிச்சயம் இந்த ஒரு நேரத்தில் கடன் பெற்றாவது புதிய டூ வீலர் வண்டி வாகனம் அல்லது ஒரு வீடு மனை வாங்கக்கூடிய கட்டக்கூடிய ஒரு உத்வேகத்திற்கு ஒரு முயற்சியை நீங்க ஆரம்பிச்சிருவீங்க இந்த புரட்டாசி மாசத்துல. ஸோ அதுக்குண்டான பிளான் போட ஆரம்பிச்சிருவீங்க. ஓகேங்களா? அதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போலதாங்க ஒரு வேலைக்கு உண்டான மாற்றத்தை நம்ம செய்யலாம், இந்த வேற இடத்துக்கு வேலை வேலைக்கு மாறிக்கலாம் அப்படின்ற உங்களோட முயற்சிக்கு ஒரு பிளான் போட்டுருவீங்க. அதுக்குண்டான வாய்ப்பும் கிடைச்சிடும். ஓகேங்களா? ஸோ ஆறில் இருக்கக்கூடிய ketu எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனை இருந்தாலும் அதை கட்டுக்குள் வைத்திருப்பார். எவ்வளவு பெரிய எதிரிகள், ஆயிரத்தெட்டு எதிரிகளுடைய தொந்தரவு இருந்தாலும் அந்த எதிரிகளுடைய விஷயத்தை கண்ட்ரோல்ல வச்சிருப்பாரு. அப்போ அவங்களெல்லாம் ஜெயிச்சு உங்களுக்கு ஒரு வேலை, உங்களுக்கு ஒரு திருமணம், உங்களுக்கு ஒரு பதவி உயர்வை இந்த புரட்டாசி மாசத்துல முழுமையான முறையில் முடித்து கொடுப்பவன் உங்களுடைய puthan பகவான். ஸோ எதிரிகளையும் கடனையும் கேதுவான் கட்டுப்படுத்துறார். மேலும் குருவான் அதிசார peyarchi ஏற்பட போகுது அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி. குருவான் எங்க இருக்கிறாரு? உங்களுடைய மீன ராசிக்கு அதிபதி நான்காம் வீடான மீனத்தில் இருக்கிறார். அதாவது மிதுனத்திலிருந்து அவர் கடகராசிக்கு போவார். ஓகேங்களா? அப்போ அது அக்டோபர் பதினெட்டுல தான் நடைபெறுது. அப்போ புரட்டாசி மாசம் முடிவுக்கு பின் தான் நடைபெறுது. அப்போ அதுக்கு முன்னதாக நாளில் இருக்கக்கூடிய குருவா நல்ல நிலையில் இருக்கக்கூடியவர் உங்களுக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்கள் சொல்லலாம். வீட்டுக்கு அத்தியாவசியமான பொருட்கள் நீங்க வாங்கி குவிக்க போறீங்க. ஸோ அதுக்கு ஒரு தேவையான ஒரு சரியான ஒரு நேர காலகட்டம் இது. அதே போல தாய் வழி உறவுகள் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். ஒரு சொத்து தகராறு, ஒரு இடம் நிலம் வாங்குவதில் பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகள் ஒரு தீரும், ஒரு முடிவுக்கு உங்களுக்கு வரும். படிப்புக்கு முழுமையான முறையில் யோகம் இருக்குதுங்க. படிக்கின்ற மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்லது நடக்கும். அதே போல் revathi நட்சத்திரம் பிறந்த பெண்களுக்கு கர்ப்பப்பையில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, Kulanthai bakiyam பெறுவதில் சிக்கல் இருக்குன்னா அது தீரும். ஓகேங்களா? மேலும் rahu பகவான் பனிரெண்டுல இருக்கிறார்.
அப்போ பன்னிரெண்டு இருக்கும்போது பயணங்கள் இருக்கும், டிராவல் இருக்கத்தான் செய்யும், அலைச்சல் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. சில உறவுகளை விட்டு பிரிவதற்கு வாய்ப்புண்டு. உங்க குடும்பத்துல தாத்தா போன்ற உறவுகள், பெரியப்பா சித்தப்பா போன்ற உறவுகள் இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் பாதகமான கெடுபலன் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ எட்டில் sevvai, அதாவது துலாம் ராசியில் sevvai அமர்ந்திருக்கிறார். கூட பிறந்தவங்களால பெரிய அளவு நன்மை நடக்காது இந்த மாசம், ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. ஆனால் உங்களுக்கு இந்த இராணுவத்துல வேலை, ஸோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை, மற்றும் இபி செக்ஷன்ல வேலை, போஸ்ட் ஆஃபீஸில் வேலை, இதெல்லாம் எதிர்பார்த்துருக்கீங்க. அந்த சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு உறுதியான கிடைக்கிற சான்சஸ் இருக்கு. வேலைக்காக வெளிநாடும், வெளிநாடு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனையில ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இங்கே உண்டு. மேலும் நிலம் சம்பந்தமான தகராறு பிரச்சனையில உங்களுக்கு முடிவு சாதகமா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக ஹோட்டல் சம்பந்தமான வியாபாரங்கள், உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள் உங்களுக்கு கொஞ்சம் அமோகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மேலும் revathi நட்சத்திரக்காரங்க அந்த மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிக மிக யோகமான ஒரு நேர காலகட்டங்கள்ங்க. அந்த மருத்துவத்துறையில் நீங்கள் இருக்கீங்க, மருத்துவம் சார்ந்த தொழிலோ வேலையோ படிப்போ படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த படிக்கும்போதே ஒரு வேலையும், வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த வேலை நிரந்தரமாக அமையிறதுக்கும், தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் ஒரு லாபங்களும் கிடைக்கக்கூடிய நேர காலகட்டங்கள். ஓகேங்களா? ஸோ ஆக மொத்தம் இந்த புரட்டாசி மாதம் முழுமையாக நம்ம ஒரு கணக்கில் எடுத்து பார்த்தோம்னா இந்த revathi நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய நட்சத்திராதிபதி உச்சமடையக்கூடிய ஏழாம் வீடு, அதில் அமரக்கூடிய சூரிய பகவான், ஸோ இந்த இரண்டு கிரகங்களாலும் நிச்சயம் மாபெரும் ஒரு நல்லது நடைபெறப்போது. புதியதொரு அரியணை உங்களுடைய வாழ்க்கையில ராஜபலனால் கிடைக்க போகுது. அதாவது அரசாங்க வழிகளில், சொந்த தொழில் வழியில், தந்தையின் உறவுகள் மூலமாக, மூன்று உறவுகள் மூலமாக உங்களுக்கு மூன்று வழிகள் மூலமாக நன்மைகள் நிச்சயம் நடைபெறும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்க ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ இது நாள் வரையில உடல் தோய்வு, நீங்க ஒரு காரியத்தை எடுத்தீங்கன்னா உடம்பு முடியல, ஒரு காரியத்தை எடுத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு டிப்ரெஷன், உங்களை முழுமையா இயக்க விடாம, ஒரு முயற்சியில இறங்க விடாம தடுத்த உறவுகள், கெடுத்த உறவுகள், சரிங்களா? உங்களுடைய முயற்சிக்கு யாராவது முட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட உறவுகளுடைய ஆட்டம், அவருடைய செயல்பாடு குறையும். அப்போ முழுமையான முயற்சியை உங்களுடைய சுதந்திரமான முறையில் உரிமையோடு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அப்படி உங்க இஷ்டப்படி உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானித்துக் கொள்ளக்கூடிய சரியான ஒரு மாதம்னா இது புரட்டாசி மாசம் எடுத்துக்கலாம். அப்படி செய்வதற்கு காரணம் இந்த சனிவான் பக்கிரமா இருக்கிறார். ஸோ இந்த ஒரு சான்ஸை பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் இஷ்டப்படி உங்களுடைய வாழ்க்கை, இது உங்களுடைய இஷ்டப்படி உங்களுடைய வேலையை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். அதுக்கு ஒரு சரியான ஒரு நேரம். சரிங்களா? நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, சனி உங்களுடைய ஜென்ம ராசியில வக்ரம் அடைந்தாலும் உங்களுடைய நட்சத்திராதிபதியான ஏழில் சூரியனோடு ucham அடைந்திருக்கிறார். ஓகேங்களா? அப்போ நரசிம்மருடைய வழிபாடு புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமை என்று செய்து வர மிகப்பெரிய ஒரு நல்லது உங்களுக்கு நல்லது. அதே போல காது கேட்க முடியாதவர்களுக்கு, சரிங்களா, ஊனமானவர்களுக்கு உங்களால் முடிந்த ஒரு மருத்துவ உதவி செய்யுங்க. அது மாபெரும் நல்லதாக உங்களுக்கு அமையும். குறிப்பிட்ட தந்தை வழி உறவுகளுக்கு சில கொடுக்கல் வாங்கல் கையறிங்கள் செய்யுங்க. அதுவும் ஒரு மாபெரும் நல்லதாக உங்களுக்கு அமையும். சரிங்களா? ஸோ நல்லது நண்பர்களே, நாம் இன்றைய meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.